எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைய உபன்யாசத்திலே நாம் பார்க்க போகிற விஷயம், எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஜீவன் இந்த உடம்பை விட்டு வெளியே போயிடுது. அதாவது பிராணன் போன உடனே அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது இறந்துட்டார்கள் அப்படின்னா அவர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாவை ஒரு கர்த்தா செய்ய வேண்டும். அது எலிஜிபிலிட்டி கர்த்தா யார் யாரெல்லாம் இருக்காங்க சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கப்படி அந்தந்த கர்த்தா அதுக்கு செய்ய வேண்டிய தகுதி வாய்ந்தவர். அப்போது அந்த கர்த்தா அந்த கர்மாவை செஞ்சு வந்துட்டு வரணும், அவசியம் வரணும். அதாவது முதல் முதலே ஒன்று தகனம் பண்ணுவாங்க, இல்லைன்னா புதைப்பாங்க. அவங்க அவங்களுடைய வழக்கப்படி, அவங்கவுங்க வழக்கப்படி ஒன்று அந்த உடலை தகனம் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா அந்த உடலை புதைப்பது அப்படின்னு இருக்கும். அது அந்த ஒரு சமயம் சாயந்தரம் வேலையில் இருந்தாங்கன்னா மறுநாள் அதை வந்து தகனம் பண்ணுறதோ இல்லை புதைக்கிறதோ பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்த நாள் செய்யக்கூடியது அந்த விஷயத்துக்கு பால் விடுவார்கள். அதுக்குண்டான கிரமமாக செய்ய வேண்டிய பூஜைகளை செய்தார் போல் செய்வாங்க. அடுத்தது 9ஆம் நாள், 10ஆம் நாள், 11ஆம் நாள், 12ஆம் நாள் இப்படின்னு சொல்லி எல்லாம் ஒவ்வொன்றா செஞ்சு மாசியம், சோதகும்பம் இதை மாதிரிலாம் எல்லாம் பண்ணுவாங்க. 13ஆம் நாள் சுபஸ்வீகாரம் அப்படின்னு சொல்லி சுபமாக ஒரு மந்திரங்களை சொல்லிவிட்டு அங்கே வந்து அன்றைக்கு வந்து ஒரு கோவிலுக்கு, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு அங்கே போயிட்டு வர்றது உண்டு. அப்போ தான் மற்ற கோவிலுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு இருக்குது. கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு போய் தரிசனம் பண்ணலாம், அர்ச்சனையெல்லாம் பண்ண வேண்டாம். அதே நேரத்தில் கோவிலுக்கு போய் ஒரு பழக்கம் இருக்கிறவங்க அது விடாமல் இருக்கணுன்றதுக்காக செய்யக்கூடியது இது. அதுக்கப்புறமா அவ்வளோதான், நம்மளுடைய வேலை ஓவர், முடிஞ்சு போச்சு, அது இறந்தவருக்கு அவ்வளோதான், இனிமேல் நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாது. இறந்தபோது என்ன திதியோ, அதாவது சுக்லபக்ஷம்னு சொல்லக்கூடிய வளர்பிறை திதி, இல்லை கிருஷ்ணபக்ஷம்னு சொல்லக்கூடிய தேய்பிறை திதி. திதிகள்லாம் என்ன? அமாவாசை, பௌர்ணமி, அடுத்தது பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி இப்படின்றத திதிகள்லாம் இருக்கும். அவர் இறந்த உடனே குறித்து வச்சுக்கணும். ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அவங்க சுக்லபட்சத்தில் வளர்பிறையில் இறந்துருக்காங்களா, கிருஷ்ணபட்சம்னு சொல்லக்கூடிய தேய்பிறையில் இறந்துருக்காங்களா அப்படின்னு பார்த்து குறித்து வச்சுட்டு எந்த மாதம், தமிழ் மாதம் சித்திரையிலேருந்து பங்குனி இருக்கு இல்லையா, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, இப்படி அந்த மாதத்தை கணக்கில் வச்சுட்டு, இங்கிலீஷில் கணக்கை வச்சுக்க வேண்டாம், ஜனவரி பிப்ரவரின்னு கிடையாது, இப்படி வச்சுட்டு அதில் சுக்லபட்சமா கிருஷ்ணபட்சமா வளர்பிறையா தேய்பிறையா பார்த்துட்டு என்ன திதி அப்படின்னு குறித்து வச்சுட்டு அதை வந்து ஒவ்வொரு வருஷமும் செய்கிறது உண்டு. அது வருஷாப்தியம்னு வருஷம் பண்ணோடனே வருஷ சிரார்த்தம், வருஷ திவசம் திதி கொடுக்கறது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அதுதான். ஆனால் அந்த ஒரு வருஷம் இந்த ஜீவன் வந்து டிராவல் பண்ணுமா, இந்த ஜீவனாகப்பட்டது ஆத்மா அப்படியே டிராவல் பண்ணும். அப்படி டிராவல் பண்ணும்போது பித்ருலோகத்துக்கு போயின்னு இருக்கும். போயின்னு இருக்கும்போது அதற்கு பசிக்கும், அந்த ஆன்மாவுக்கு பசிக்கும். நிறைய பேருக்கு அதுதான் இறந்து போயிடுத்தே அதுக்கு என்ன தெரிய போகிறது அப்படின்றது கிடையாது. அதற்கும் பசிக்கும், பசியாலே அவஸ்தைப்படும், தாகம், பசி எல்லாத்துக்குமே அவஸ்தை இருக்கும். அதனாலே அந்த குறிப்பிட்ட மாசிய திதி ஒவ்வொரு மாசமும் வரும் பாருங்க, என்ன திதியில இறந்தார்களோ அந்த மாசியத்துக்கு உண்டான திதி. அப்போ வந்து ஒவ்வொரு மாசத்திலேயும் அதற்கு உண்டான திதியை கிரமமாக செய்ய வேண்டும். இதை வந்து உங்கள் ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கிற வாத்தியார் சாஸ்திரிகளை கேட்டுக்கோங்க, உங்கள் தெரிஞ்சவர்கள்கிட்ட நீங்கள் கேட்டு இதை விஷயங்களை கேட்டுக்கோங்க. அவசியம் இதை நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தால் தான் குடும்பம் நல்லா இருக்கும். எந்த விதமான பண கஷ்டமும் இல்லாமல், வியாதி வெட்கை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது அந்த ஆன்மா சாபம் கொடுக்கும். இவ்வளோ நாள் நம்ம இருந்தபோது சாப்பாடு போட்டாங்க, இப்போ போன உடனே சாப்பாடு கொடுக்க மாட்டேன்றாங்களேன்னு சொல்லிட்டு சபிக்கும். அந்த மாதிரி சபிச்சதுன்னா குடும்பம் எப்படி இருக்கும்? தரித்திரத்தில் இருக்கும். அதனாலே அந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இப்போ நாம் இதை சொல்கிறோம். இதை அவசியம் இதை மாதிரி நம்ம செஞ்சுட்டே வரும்போது நம் ஒவ்வொரு மாசிய திதி, ஒவ்வொரு மாசியத்திலையும் அந்த குறிப்பிட்ட திதி வரும். அந்த திதியிலே அதுக்கு உண்டான முறைகள் படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறைகளை பின்பற்றுவார்கள். அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஆத்து வாத்தியாரை சாஸ்திரிகளை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
எல்லாருமே ஏதாவது மேற்படி ஏதாவது விளக்கம் தேவைப்பட்டால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொடுத்து கேட்டுண்டால் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவசியமான இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம உபன்யாசமாக இதை சொல்கிறோம். அவசியம் இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு மேற்படி அடுத்த தடவை வேறு விஷயத்திலே சந்திப்போம். நன்றி.